சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆளுநர் அவர்கள் துணைவேந்தர் மாநாட்டை இன்றைக்கு கூட்டியிருந்தார். துணை குடியரசுத் தலைவர் சிறப்பு விருந்தினர். வழக்கமாக பங்கேற்பதை காட்டிலும் வெகு குறைந்த அளவிலேயே துணைவேந்தர்கள் பங்கெடுத்திருக்கிறார்கள். அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் சுத்தமா பங்கெடுக்கல போல. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது சரியான நடவடிக்கை என்றதான் நான் பார்க்குறேன். சரி, செலவு மிச்சம், நேரம் மிச்சம். இந்த சம்பந்தப்பட்ட துணைவேந்தர்கள் அவங்க பல்கலைக்கழகத்தில் வேலையை பார்க்கலாம். இவர் கூட்டி என்ன நடக்க போகுது? அவருக்கு பெரிய அதிகாரம் இன்னும் இல்லை. அது ஒரு அலங்கார பதவி. அந்த அலங்கார பதவியை வைத்துக்கொண்டு ஒரு அடாவடி செய்து கொண்டிருந்தார். அதற்கு உச்சநீதிமன்றம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விட்டது. அதுக்கு பின்னாலேயும் நான் வந்து இப்படி செஞ்சு தான் ஆவேன், துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டித்தான் ஆவேன்னு அவர் முடிவெடுத்த போது துணைவேந்தர்கள் இதை புறக்கணிக்க வேண்டும் என்கிற குரல் எல்லார் மத்தியிலிருந்து வந்திருந்தது. ஸோ துணைவேந்தர்கள் புறக்கணிச்சிருக்காங்க.
ம்
சில தனியார் பல்கலைக்கழகத்தில் இருந்து சில பேர், அதே போல் மத்திய பல்கலைக்கழகத்தினுடைய இருக்கவங்க அதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இவர் அதில் என்ன முடிவெடுத்து என்னத்தை அமல்படுத்துவார்? இவர் எஜுகேஷனல் எக்ஸ்பர்ட்டு கிடையாது, நம்பர் ஒன். நம்பர் ரெண்டு, அதில் ஏதோ நிதி மேலாண்மை சம்மந்தமாலாம் இவங்க பேச போகிறதா சொல்லியிருக்காங்க. இவர்கிட்ட நிதி மேலாண்மை கற்றுக்கிற அளவில் இருக்காங்க. இவர் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கிட்ட இருந்து கொஞ்சம் கிராண்டு வாங்கி அதில் அக்ஷய பாத்ராவுக்கு இவர் வந்து டொனேஷன் கொடுத்துருக்காரு. நான் என்ன கேட்குறேன், என்னுடைய வரிப்பணத்தை எடுத்து டொனேஷன் கொடுப்பதற்கு இவர் யார்? இவர் இதில் சம்பளம் வாங்குறாரு, ஏற்கனவே இருந்த பதவிக்கு ஓய்வூதியம் வாங்குறாரு, அதுலேருந்து கொடுத்துட்டு போட்டோம். எனவே இவர் இங்கு வந்ததிலிருந்து ஒன்று, அரசமைப்பு சட்டத்தை மதித்ததில்லை, தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்புகளை மதித்ததில்லை, பொதுவான மரபுகளை மதித்ததில்லை. இந்த பின்னணியில் அவர் அவருக்கு இந்தளவு தனியார் பல்கலைக்கழகங்கள் வேறு வழி இல்லாமல் போயிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. மற்றபடி துணைவேந்தர்கள் புறக்கணித்தது சரி.
ம்
அங்கே எந்த முடிவு எடுத்தாலும் அந்த முடிவு தமிழ்நாடு அரசாங்கத்தை கட்டுப்படுத்த போகிறதில்லை. எனவே நீங்கள் வந்து அமுல்படுத்த முடியாத ஒரு மாநாட்டு கூட்டத்தை எதுக்கு அவர் நடத்துகிறாரு?
கல்வி சார்ந்த விஷயங்களை பேசுறதுக்கா?
அதான் அதுதான் கேட்டேன். இவர் வந்து கல்வி புலத்தில் மிகப்பெரிய புலமை பெற்றவரா? கிடையாது.
ஐபிஎஸ் வரைக்கும் வந்திருக்காருல்ல.
ஐபிஎஸ் வர நிறைய பேர் வந்திருக்காங்க.
ம்.
அதனால தான் இந்தியாவில் நீங்கள் எவ்வளவு படிச்சிருக்கீங்கிறது பிரச்சனை இல்லை. ஒரு குடியரசுத் தலைவராக இருப்பதற்கோ அல்லது பிரதமராக இருப்பதற்கோ முதலமைச்சராக அமைச்சராக இருப்பதற்கோ இன்ன கல்வி தகுதி என்று நிர்ணயிக்கப்படலை. ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் ஐஏஎஸோ ஐபிஎஸோ எல்லாத்தையும் கோல்டு மெடலிஸ்ட் வாங்கினா கூட நீங்கள் வந்து உங்களை இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்புகளினுடைய தலைவர்கள் மூலமாக தான் ஆர்டர் பெறும்படி வச்சுருக்காங்க. இப்போ இராணுவம்னு எடுத்துக்கிட்டால் இராணுவம் வந்து இராணுவத்தில் இருக்கவங்களுக்கு எல்லா விதமான இதுவும் அவங்களுக்கு தெரியும், போர் முறை தெரியும், எதிரியை பற்றி தெரியும், எல்லாம் தெரியும். ஆனால் அவங்க நினச்சா அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. அது அரசாங்கத்தால் தான் அது வழிநடத்தப்படுகிறது.
ம்.
ஏன் அப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், இவர்கள் மக்களுக்கு கட்டுப்பட்டவர்கள். எவ்வளவு மோசமான ஒரு அரசியல்வாதியும் ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை மக்களுடைய அங்கீகாரத்தை பெற்றே ஆக வேண்டும் என்கிற நிலைமை இருக்குது. அதனால தான் அங்கீகாரம் பெற பெறுவதற்கு அவசியம் இல்லாதவர்களிடம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க, அவங்க நோக்கத்துக்கு போய்கிட்டு இருப்பாங்க. எனவே தான் நம்முடைய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் மக்கள் தேர்ந்தெடுக்கட்டும். நீங்கள் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தாழ்த்தப்பட்டோர் பழங்குடியினருக்கான இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு வழக்கு சுப்ரீம் கோர்ட் போச்சு. அப்போ அதில் வாதாடினவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், காடுன்னு இருந்தால் ராஜாவா சிங்கம் மட்டும்தான் இருக்க முடியுமே தவிர யார் வேணாலும் இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பணும். எல்லா மிருகங்களுக்கும் சிங்கம் தான் ராஜாவாக இருக்கணும், அது யாரை வேணாலும் அடித்து சாப்பிடும். நீங்கள் சொல்கிறது மாதிரி இவங்க எல்லாம் வந்து கழுதைகளாக இருந்தால் கழுதைகளில் ஒன்று ராஜாவாக தேர்ந்தெடுக்கட்டும் தான் சொன்னாங்க. ஜனநாயகம் என்பதே அதுதான். எனவே நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு கோல்டு மெடல் கொடுக்கலாம், ஒரு உருப்படியாக வேலை செஞ்சால் அந்த வேலையை கொடுக்கலாம். அதை தவிர நீங்கள் வந்து முடிவெடுக்கிற அதிகாரத்தை உங்கள்கிட்ட கொடுக்க முடியாது. உங்கள்கிட்ட இருந்து ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே எதுவும் இல்லை.
ஆளுநர் அவர்கள் ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை, பகீர் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்.
ம்
துணைவேந்தர்கள் மிர மிரட்டப்பட்டிருக்கிறார்கள், காவல்துறை போய் மிரட்டி இருக்கு, ஊட்டி வரைக்கும் வந்தவங்களை தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்பியிருக்காங்க அப்படின்லாம் சொல்றார்.
ம் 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 அது வந்து அவர் திரும்ப திரும்ப தமிழ்நாட்டை ரொம்ப அவமானப்படுத்துகிறவர், திடுக்கிடத்தக்க வகையில் எதையாவது செஞ்சு அதன் மூலம் இன்றைக்கி அவர் சாதாரணமாக பேசிட்டு போயிருந்தாருன்னா செய்தி ஆயிருக்குமா? ஆயிருக்காது. எனவே நீங்கள் திடுக்கிடத்தக்க வகையில் எதையாவது ஒன்று சொல்கிறது. இப்போவும் அவருடைய எக்ஸ் ஹேண்டிலில் போய் பாருங்கள், RajBhavan அஃபிஷியல் ஹேண்டில், டிராவிடியன் மாடல்னு ஒன்றும் கிடையாது, டிராவிடியன் ஐடியாலஜி செத்துப்போன ஐடியாலஜின்னு வச்சுருக்காரு. இது ஒரு கவர்னருடைய வேலையா? எனவே ஒருவர் வழக்கமாக செய்கிற வேலைக்கு பதிலாக நம்மளாம் வாயால் சாப்பிடணும்னா அவர் வாயால் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அவரை நீங்களும் நானும் என்ன சொல்ல முடியும்?
ம்.
மிரட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அத்தனை பேரையும் மிரட்டி, அது எதுக்கு அங்கே போய் மிரட்டணும்? மிரட்டணும்னு முடிவு பண்ணால் எதுக்கு நள்ளிரவில் மிரட்ட வேண்டும்? நீங்கள் போகாதீங்கன்னு ஒரு ஆர்டர் போட முடியும் தானே, வாய்மொழி உத்தரவே சொல்லிட முடியும் தானே. லட்சக்கணக்கான பேராக இருக்காங்க, மொத்தமே நாற்பத்தோரு பேரை கூப்பிட்ருக்கீங்க, அதில் ஒம்பது பேர் ப்ரைவேட்டு, அவங்கள ஒன்றும் சொல்ல முடியாது. மீதி இருக்க முப்பத்தி ரெண்டு பேருக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணிட முடியாது.
அதுக்கு எதுக்கு நீங்கள் வந்து ஒரு பத்து பத்து செகண்ட் ஏப்பா நாளைக்கு அந்த ஆளுநர் கூட்டுற மாநாட்டுக்கு போகாதீங்கன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. இதுக்கு போய் போலீஸ் ஃபோர்ஸை வச்சு நள்ளிரவில் வச்சு மிரட்டுறாங்களாக்கும். அவருடைய கற்பனை வளத்துக்கு அவர் சொல்கிறார்.
இல்ல அவங்களுக்கெல்லாம் வரணும்னு விருப்பம் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. விருப்பம், பட் ஆனா இவங்களுடைய அந்த
விருப்பப்படியெல்லாம் செய்ய முடியாதுல்ல. சட்டப்படி உங்களுக்கு விருப்பம் இருக்குன்னா நீங்கள் உங்கள் விரும்பினபடி நீங்கள் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மத்தியில் போய் ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுறது உங்கள் விருப்பமாக இருக்கலாம். ஆனால் அது உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க, உங்கள் சமையலறையில் வச்சுக்கோங்க, உங்கள் பாத்ரூமில் கூட வச்சுக்கோங்க, உங்கள் கழிவறையில் கூட வச்சுக்கோங்க. நீங்கள் யார் வந்து எல்லா விதமான மாணவர்களும் இருக்கிற இடத்துல ஜெய் ஸ்ரீராம் போடுங்கன்னு திரும்ப திரும்ப அதை சொல்லி போட வைக்கிறதுக்கு நீங்கள் யார்? Is a rogue governor. எனவே நீங்கள் வந்து விரும்புன விரும்புனாங்க விரும்பினதெல்லாம் செய்ய முடியுமா? விரும்பினதெல்லாம் செய்ய முடியுமா? நல்ல காரியத்தையே விரும்பின ஒருத்தர் விரும்புகிறாரு அப்படின்னு சொன்னால், நான் சொல்கிறது ஒரு அரசு பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க நான் இதை விரும்புகிறேன், இது நல்ல காரியம்தான் அப்படின்னு செய்ய முடியுமா? ஒரு போலீஸ்காரர் நினச்சி நான் வீட்டு வரி வாங்கினா நல்லது தானே, அவர் கட்டாமல் இருந்தார், நான் வாங்கி கொண்டு போகிறேன்னு வசூல் பண்ணால் நீங்கள் விடுவீங்களா? அல்லது ஒரு ஆர்டிஓ உங்கள் மேலே அல்லது ஒரு தாசில்தார் உங்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டால் நீங்கள் விரும்புவீங்களா? விஏஓவோட பெரிய பொறுப்பில் விஏஓ, அதுக்கடுத்து ஆர்ஐ, அதுக்கடுத்து தாசில்தார், அதுக்கடுத்து ஆர்டிஓ, அதுக்கடுத்து டிஆர்ஓ, அதுக்கு மேலே தான் கலெக்டர் இருக்கார். நான் நல்ல எண்ணத்தில் தான் செய்கிறேன், இந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் எனக்கு தெரியும், நான் இதே ஊரில் பிறந்து வளர்ந்தேன், இவங்கெல்லாம் பேக்வேர்டு கிளாஸ் அல்லது எஸ்சி அல்லது எஸ்டி அல்லது எம்பிசி என்று நான் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியுமா? சர்டிஃபிகேட் உடனே கொடுக்குறது நல்ல விஷயந்தான். அதுக்காக கலெக்டர் பண்ண முடியுமா? கலெக்டர் பையனுக்கே அவர் வந்து தன்னுடைய பையனுக்கு இதுதான் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு அப்படின்னு எழுதி கொடுக்க முடியுமா? அவர் பெரிய, அதாவது ஒரு தாசில்தாரை சஸ்பெண்ட் பண்ணுவதற்கு, டிரான்ஸ்ஃபர் பண்ணுவதற்கு, டிஸ்மிஸ் பண்ணுவதற்கு அதிகாரம் படைத்த நபர் தான். அதுக்கு மேலே ரெண்டு போஸ்ட் இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் அவருடைய பிள்ளைக்கு வந்து நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வாங்க யார்கிட்ட வாங்கணும்? அவங்க ஆட்கள்கிட்ட தான் வாங்கணும். நிச்சயிக்கப்பட்ட கடமைகளை செய்ய வேண்டுமே தவிர விரும்புகிறோம் அதனால் நாங்கள் போகிறோம் அப்படின்லாம் நீங்கள் சொல்ல முடியாது.
உம் ஆளுநர் அவர்களுக்கு இது ஒரு பக்கம் வெற்றி தானே. அப்படியே மாநாட்டம் நடத்திட்டாரு.
ம்
அரசு பல்கலைக்கழக வேந்தர்கள் தானே, துணைவேந்தர்கள் தானே பங்கெடுக்கல.
ஏன் இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய துணைவேந்தர்கள் மாநாடு அப்படின்னு போட்டிருந்தா கூட எப்படியும் நடத்திட்டார்ல, ஒம்பது பேர் கலந்துக்கிட்டாங்கன்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். சொல்லிக்கோங்க. இப்போ யார் வேண்டாம்னு சொன்னால் அகில உலக மாநாட்டம் நடத்தினதா கூட சொல்லிக்கோங்க. ஏங்க நீங்கள் கூப்பிட்டு நீங்கள் வேந்தர், நீங்கள் துணைவேந்தர்னு கூப்பிட்றீங்க, அவங்க உங்களை புறக்கணிச்சிருக்கிறது பெரிய அவமானம் என்று பார்ப்பதற்கு பதிலாக ஒம்பது பேர் வந்துட்டாங்க, நான் வந்து பெரிய வெற்றி பெற்றுட்டேன்னா அது யார்? ஒரு சேன் மனோநிலை, ஒரு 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 டிஸ்டர்ப் ஆகாத மனோநிலை இருக்க ஒருத்தர் அப்படி கொண்டாட மாட்டார்.
ம்.
எப்படி இவ்வளோ பேர் புறக்கணிச்சாங்கன்னு அவர் வருத்தப்பட்டிருப்பார். உண்மையில் கேன்சல் பண்ணியிருப்பார்.
ம், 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 ம்.
தனியார் பல்கலைக்கழகங்களுக்கு இவர் அறிவுரை சொல்லி தமிழ்நாடு தனியார் பல்கலைக்கழகங்களில் இவர் எதுவும் தலையிட முடியுமா?
ம்.
அவங்களுக்கு நிதி எதுவும் கொடுக்க முடியுமா? அவங்க பாடத்திட்டத்தை எதுவும் இவர் மாற்ற முடியுமா? அங்கே வேலை பார்க்குற எல்லாத்துக்கும் சம்பளத்தை கொடுத்துன்னு இவர் ஆர்டர் போட முடியுமா? ஏ அதில் என்ன அதிகாரம் இவருக்கு இருக்குது? ஜெகதீப் தன்கர் வந்துட்டாரா?
வந்தாரு.
ஆ உரையாற்றிட்டாரா? உரையாற்றிட்டாரான்னு தெரில. ரைட்.
ம். எப்படி பாக்குறீங்க? ஆளுநர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் இதே மாதிரி செயல்பாடுகள்ல செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பட் ஆனா திருப்பி திருப்பி ஏதாவது அசிங்கமே வந்தா கூட ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காரு அடுத்த டைம்.
ம் அதான் எங்கள் ஊர் பக்கத்தில் சொல்லுவாங்க, உதித்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊரில் யாராவது எதை சொன்னாலும் கேட்காம ஒருத்தர் போனாருன்னு வச்சுக்கோங்க, ஏன்னா உதுத்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்கள நீங்கள் என்ன சொல்ல முடியும்? சரி, நீங்கள் எப்போதுமே நீங்கள் என்ன யோசிக்கணும் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கான வரையறைக்கப்பட்ட பகுதி இருக்குது. அதில் நீங்கள் சீரியஸாக வேலை பார்க்குறதுக்கான ஏரியாக்கள் இருக்குது. அதை விட்டுட்டு நீங்கள் போய் உட்காந்து இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப அசிங்கமாக இருக்குங்கிறதுனால அந்த சொலவடைய சொல்லலை. வீம்புக்கெல்லாம் இந்த மாதிரி வேலை பார்க்கக்கூடாது.
ம். பல்கலைக்கழகங்களில் வேந்தர் இன்னமும் ஆளுநர் தான் அப்படின்றாங்க.
ஆமாம், எப்போதுமே ஆளுநர் தான், அதில் என்ன சந்தேகம்?
ம். நடுவுல ஸ்டாலின் அவர்களுக்கு மாத்திட்டாங்க.
வேந்தர்னா ராஜாவா? இல்லை இல்லை, வேந்தர்னா கடந்த காலத்தில் அப்படித்தானே சொன்னாங்க. அப்போ இவர் ராஜான்னு நினச்சிட்டு இருக்காரா? இல்லை இல்லை, அதாவது அவங்க வேந்தர் என்கிற பொறுப்பிலிருந்து இவரை மாத்திரதான் அந்த சட்டத்தை கொண்டு வரல. அவர் வேந்தராக இருந்துட்டு போகிறாரு. பட் துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் மாநில அரசுக்குன்னு தான் மாற்றினாங்களே தவிர வேந்தர் என்கிற பொறுப்பையே இவங்க ஏற்றுக்கிட்டதா சொல்ல முடியாது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.